ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube channel நெல்லையை சேர்ந்த ஒரு நபரை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தன் மதத்துக்காகவும் தன் மதம் சார்ந்த மக்களுக்காகவும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அங்க வந்து நிற்பார். இதுக்காக கத்தி எடுத்து கத்தி எடுத்து கத்தி எடுத்து காவல்துறையும் மக்களும் எல்லாருமே ஒரு ரவுடின்னு ஒரு பட்டம் கொடுத்து ஒரு கட்டத்துல பெரிய பெரிய இஸ்லாமிய ஆர்கனைசேஷன் கூடலாம், அதாவது அமைப்புகள்லாம் இருப்பாங்களே, தீவிரவாத இயக்கங்கள்லாம், அது கூடலாம் ஒரு பழக்கம் வந்து நிறைய சிறைகளை பார்த்து தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கால்வாசி சிறைகளையும் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு இப்ப ஆடி அடங்கி போதும், பிள்ளைகள் வந்துருச்சு, பிள்ளைங்க வளர்ந்துருது, மனைவிக்காக வாழணும், நம்ம குடும்பத்துக்காக வாழணும்னு சொல்லி எல்லா ரவுடிசத்தையும் விட்டுட்டு இப்போ யாருக்கிட்டையும் ரவுடிசம் பண்ண வேணாம், என்னதான் மதம் உனக்கு முக்கியமா இருந்தாலும் அதை தவிர படிப்பு முக்கியம், குடும்பம் முக்கியம்னு சொல்லி நீங்க அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. எல்லா விதத்தையும் பார்த்து வந்துட்டார். சொல்லா ரவுடிங்ல இருந்து பெரிய பெரிய ரவுடிங்ல இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டு இன்னைக்கு வேண்டாம்னு சொல்லி தன் மக்களுக்கும் சரி, தன் சமுதாய மக்களுக்கும் சரி, சக மக்களுக்கும் எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ற இடத்துல இருக்காரு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல நெல்லையை சேர்ந்த சையத் அலி என்ற முல்லான் இவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பாத்தீங்கன்னா யார் இந்த முல்லான், அதாவது செல்லமோர முல்லான் தான் கூப்பிடுவாங்க. அவர் உண்மையா பேர் வந்து பாத்தீங்கன்னா சையத் அலி. எந்த ஊரை சேர்ந்தவர்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் பகுதியை சேர்ந்த அப்துல் வஹீப் மற்றும் ராபியா பீவி இவங்க தம்பதியினரின் இரண்டாவது மகன் தான் இந்த சையத் அலி என்கிற முல்லான். கூட பிறந்தது பாத்தீங்கன்னா ஒரு அண்ணன் பெயர் சுலைமான், ஒரு அக்கா, ஒரு தம்பி ரசூல் மைதீன். இவங்க அண்ணனுக்கும் தம்பிக்கும் பாத்தீங்கன்னா எந்த வழக்கம் கிடையாது. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு தான் இருப்பாங்க. இவர் படித்ததுன்னு பாத்தீங்கன்னா 10th வரைக்கும். அப்பா வந்து வெளிநாட்டுல வேலை, நல்ல பணம், நல்ல வீடு, பணத்துக்கு பஞ்சம் இல்லை, நல்ல வசதியான குடும்பம் தான், ஆடம்பரமா வாழ்ந்திருக்காரு, செல்லமா வாழ்ந்திருக்காரு. சிறு வயது முதல் பாத்தீங்கன்னா இவர் 10ஆம் நம்பர் பீடி கடையில தான் வேலை செஞ்சிருக்காரு. தன் இஸ்லாமிய மதத்தின் மீது, இஸ்லாமிய மக்கள் மீதும் தீரா பாசமும் பற்றும் கொண்டவர். சிறு வயது முதல் பாத்தீங்கன்னா நடிகர் மன்சூர் அலிகானின் தீவிர ரசிகராக இருந்திருக்காரு. அவருடைய விசுவாசியும் கூட. நடிகர் மன்சூர் அலிகான் பாசறை, ஏன்னா அவங்க இதுல வந்து இஸ்லாமிய மதப்படி இந்த நற்பணி மன்றம்லாம் வைக்கக்கூடாது. அதனால என்ன பண்றாங்க, பாசறை அப்படின்ற ஒரு பேர்ல அமைப்பை வைத்து என்ன பண்றாரு, தன் மக்களுக்கு எதிரும் பிரச்சனை என்றால் உடனே தட்டி கேட்க ஆரம்பிக்கிறார். டிசம்பர் 6 1992ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது அவருக்கு ஒரு 15 வயசு இருக்கும். அப்பவே பாத்தீங்கன்னா பல போராட்டங்கள், பல ஆர்ப்பாட்டங்கள், பல கலவரம் வரைக்கும் பண்ணியிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா நெல்லை மேலப்பாளையம் என்ற ஊர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல 90% இஸ்லாமிய மக்கள் தான் இருப்பாங்க. இதனால இந்தியாவில் எந்த இடத்துல இஸ்லாமிய மக்களுக்கு எதனா பிரச்சனைனாலும் மேலப்பாளையத்துல அது வெடிக்கும், கன்ஃபார்மா அங்க வந்து குரல் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு பர்சன்டேஜ் வைஸ் அங்க அதிகம் முஸ்லீம் மக்கள். நடிகர் மன்சூர் அலிகான் பாசறையில் பாத்தீங்கன்னா சையத் அலி தலைமையில இளைஞர்கள் நிறைய பேர் சேர ஆரம்பிக்கிறாங்க. இந்த கந்து வட்டி வாங்குறவங்க, பெண்களை கிண்டல் செய்யறவங்க, பெண்களை தவறான வழியில் கூட்டிட்டு போறவங்க, லவ் பண்றேன்னு ஏமாத்துறவங்கன்னு சொல்லி யார் யாரெல்லாம் என்னென்ன சமூகத்துல தேவையில்லாத வேலைகள் செய்யறாங்களோ அவங்களெல்லாம் ஒன்னும் அட்வைஸ் பண்றது இல்லை, அடிச்சு ஓட விடுறது, அந்த மாதிரி எல்லா வேலையும் பாக்குறாங்க. 1996ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா செட்டியார் என்பவர் மேலப்பாளையம் காவல் நிலையம் அருகே பெண்களை கிண்டல் செய்ததால் என்பதால் கொலை செய்யப்படுறாரு. மேலப்பாளையம் போலீசார் ஒரு 8 பேரை கைது பண்றாங்க. பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கிறாங்க. 3 மாதம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வரார். இந்த 8 பேரும் பாத்தீங்கன்னா சையத் அலி கூட இருந்தவர்கள் அப்படின்றதுனால இந்த வழக்கை வந்து காவல்துறைக்கு டவுட் வருது. ஆனா ஒரு பேரை சேர்க்கல. அடுத்து பாத்தீங்கன்னா 1997ஆம் ஆண்டு இவரது பாசறையை சேர்ந்த இஸ்லாமிய இளைஞர்கள் ஒரே நாள்ல ட்ரிபிள் மர்டர் பண்றாங்க. அதாவது மேலப்பாளையம் பஜார்ல பாத்தீங்கன்னா மயக்க மருந்து கொடுத்து ஒரு பெண்ணிடம் பாலியல் தொந்தரவு கொடுத்த ஒரு டாக்டர். அடுத்து பாத்தீங்கன்னா பாபர் மசூதி இடிப்பில் சம்பந்தப்பட்ட RSS அமைப்பை சேர்ந்த ஒரு டெய்லரு, அதே பக்கத்துல இருக்கிற ஒரு பூக்கடைக்காரர். இந்த வழக்குல பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே குண்டாசை போடுறாங்க. குண்டாஸ் முடிந்து எல்லாம் வெளியே வராங்க. இந்த வழக்கிலும் பாத்தீங்கன்னா சையத் அலி மீது போலீஸுக்கு சந்தேகம். ஆனா இருந்தாலும் அவர் பேரை சேர்க்கல. ஏன்னா அவர் ஸ்பாட்ல இல்லைன்ற பட்சத்துல இவர் மேற்பார்வை தான் நடக்குதுன்ற மாதிரி ஒரு சந்தேகம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செட்டியார் கேஸ்லயும் இந்த ட்ரிபிள் மர்டர் கேஸ்லயும் விரைவாக நடத்தப்பட்டு கீழ் நீதிமன்றத்தில் அனைவருக்கும் பாத்தீங்கன்னா இரட்டை ஆயுள் தண்டனை தீர்ப்பு வழங்குறாங்க. இந்த வழக்கில் முக்கிய சாட்சியாக இருந்த மேலப்பாளையத்தை சேர்ந்த டிரைவர் முத்துகிருஷ்ணன் என்பவர் கொடூரமாக கொலை செய்யப்படுறாரு. இந்த வழக்கிலும் பாத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு முடிச்சு 6 பேருக்கு ஆயுள் தண்டனை தீர்ப்பு வழங்கப்படுறது. கிட்டத்தட்ட சையத் அலி கூட இருந்தவர்கள் ஒரு 40ல இருந்து 50 பேர் வரைக்கும் சிறை தண்டனை அனுபவிக்கிறாங்க. இந்த இவர் கூட இருந்தவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா சிறை தண்டனை, அவங்களுக்கு வந்து இரட்டை ஆயுள் தண்டனை, ஆயுள் தண்டனை சொல்லி கொடுத்துட்றாங்க. எல்லாருமே உள்ள அனுபவிச்சிருக்காங்க. இதற்கிடையில் பாத்தீங்கன்னா சையத் அலிக்கு அரசால் தடை செய்யப்பட்ட சில இஸ்லாமிய இயக்கங்களோட தொடர்பும் வருது. தீவிரவாத இயக்கங்கள் தொடர்பும் கிடைக்குது. டைரக்டா இன்வால்வ் ஆகாம பின்னாடி இருந்து சப்போர்ட்லாம் பண்றாரு. அவங்க மதத்துக்காக, மதம் சார்ந்த போராளிகளுக்காக சப்போர்ட்லாம் பண்றாரு. 1999ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சியின் திருச்சி நகர தலைவர் வி. ஸ்ரீதர் என்பவர் கொடூரமாக கொலை செய்யப்படுறாரு. இந்த கொலைக்கு என்ன காரணம் என்றால் 1992ஆம் ஆண்டு பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது ஸ்ரீதர் அயோத்திக்கு கரசேவகரை அனுப்பியிருக்கிறாரு. இதுதான் காரணமா, இதனாலதான் கொலை செய்யப்பட்டிருக்காரு. திருச்சி போலீசார் சையத் அலியோடு சேர்த்து 22 பேரை கைது பண்றாங்க. திருச்சி மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. கூடவே என்ன பண்றாங்க, தேசிய பாதுகாப்பு சட்டமும் இவர் மேல பாயுது. 4 வருடம் சிறையிலே இருக்கிறாங்க. ஜாமீனே கொடுக்கல இவங்களுக்கு. இந்த கேஸ்ல இருந்து சையத் அலி மற்றும் 3 பேர் என்ன பண்றாங்க, 2003ஆம் ஆண்டு தான் விடுதலை பெற்று தான் வெளியே வராங்க. அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு விடுதலை பெற்று தான் வெளியே வராங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு போலீஸ் இன்ஃபார்மராக இருந்த சாதலி அப்படின்றவரை மேலப்பாளையம் பகுதியில் வச்சு கொலை பண்றாங்க. பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கிறாங்க. பின்பு 3 மாதம் கழித்து கமாண்ட் அடிச்சு திருச்சி மத்திய சிறைகளுக்கு மாத்துறாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா தேசிய பாதுகாப்பு சட்டம் அவர் மேல பாயுது. 1.5 வருஷம் கழித்து வழக்கை நடத்தி நிரபராதின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டு தான் வெளியே வரார். அடுத்து பாத்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு RSS சேர்ந்த சத்யசீலன் என்பவர் மேலப்பாளையம் பகுதியில் கொலை செய்யப்படுறாரு. அதிலும் பாத்தீங்கன்னா இவர் பேரை சேர்க்கல, ஆனா இவர் மேற்பார்வை தான் நடந்திருக்குன்ற மாதிரி ஒரு டவுட் வருது. ஆனா சையத் அலி கூட இருந்த ஒரு 8 பேருக்கு என்ன பண்றாங்க, ஆயுள் தண்டனை கிடைக்குது. அடுத்து 2006ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மதத்தின் கோட்பாட்டுக்கு எதிராக செயல்புரிந்த மேலப்பாளையத்தை சேர்ந்த ஹைரூன் நிஷா என்ற பெண்மணியை கொலை செய்யறாங்க. இந்த வழக்கில் பாத்தீங்கன்னா சையத் அலி மூளையாக செயல்பட்டார்னு சொல்லி அவரையும் சேர்த்து சேர்க்கிறாங்க. இந்த வழக்குல சேர்த்து என்ன பண்றாங்க, மேலப்பாளையம் போலீசார் கைது செய்து பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கிறாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா தேசிய பாதுகாப்பு சட்டம் பாயுது அவர் மேல. 3 வருடம் கழித்து தண்டனை தீர்ப்பாகுது. நன்னடத்தை அடிப்படையில ஒரு வருஷம் ஜெயில இருந்துட்டு வெளியே வரார்.
இந்த சிறையில் இருந்தாலும் 2004க்கு மேல இவர் சிறைக்கு போயிட்டு போயிட்டு வர்றாரு. ஆனால் இந்த 2004க்கு மேல என்ன பண்றாருன்னா, இந்த இரட்டை ஆயுள் தண்டனை வாங்கினவங்க, அதே மாதிரி ஆயுள் தண்டனை வாங்கின கைதிகள் எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா கூட பயணித்த நண்பர்கள், இவங்களுக்காக என்ன பண்றாரு, இந்த செட்டியார் கொலையில ஒரே நாள்ல ட்ரிபிள் மர்டர் அடிச்சவங்க, செட்டியார் கொலையில இருந்தவங்க, RSS Sathyaseelan கொலை, டிரைவர் முத்துகிருஷ்ணன் கொலை, இந்த சம்பந்தப்பட்ட எல்லா வழக்கிலுமே யார் யார் உள்ள இருந்தாங்களோ இவங்களுக்காக என்ன பண்றாரு, வெளியே அட்வொகேட்ஸை வச்சு ஹைகோர்ட்ல அப்பீல் போடுறாரு. வழக்கு செலவுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய மதம் சார்ந்த மக்கள் எல்லாமே சுற்றி இருக்கிற மேலப்பாளையம் சுற்றி இருக்கிற மக்கள்கிட்டலாம் கொஞ்சம் கொஞ்சமாக பைசா கலெக்ட் பண்ணி இவரும் பைசா போட்டு எல்லாரையும் செலவு பண்ணி ஹைகோர்ட்ல அப்பீல் போறாரு, எல்லாரும் வெளியே வரணும்னு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வழியா 2008ஆம் ஆண்டு அனைத்து வழக்கிலிருந்தும் அனைவரையும் விடுதலை செய்து எல்லாரையும் வெளியே கொண்டு வராங்க. இதனால பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் ஊருக்குள்ள சுத்து வட்டார நெல்லை மாவட்டம் எல்லா இடத்துலயுமே பார்த்தீங்கன்னா இவர் பேர் ரொம்ப நல்ல பேரா இருக்கு. எல்லோரும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எல்லாரும் ஒன்று சேர்றாங்க. இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம எல்லாம் ஒரு சமூக சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாங்க, RSSக்கு எதிராக போராடுறாங்க. மறுபடியும் 2008ல மேலப்பாளையத்திலிருந்து 2 பேர் தென்காசிக்கு வெடிமருந்து வாங்க செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா போலீசார் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி விசாரிக்கும் போது இவர் தான் மூளையா செயல்பட்டிருக்காரு, சையத் அலி தான் சொல்லி என்ன பண்றாங்க, தென்காசி போலீசார் கைது செய்து மறுபடியும் தேசிய பாதுகாப்பு சட்டம் போடுறாங்க. பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்படுறாரு. 2 மாதத்துல போர்டில் உடைச்சிட்டு வெளியே ஜாமீன்ல வெளியே வராரு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போயிட்டு 2004 இந்த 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 காலகட்டத்தில் ஓரளவு மக்கள் ஒரு மாதிரி அங்கங்க முஸ்லீம் மக்களுக்கு பிரச்சனையா இருந்தாலும் சில மக்கள் என்ன பண்றாங்க, இஸ்லாமிய மக்கள் பாதுகாப்பிற்காக பல இஸ்லாமிய அரசியல் கட்சிகள் தொடங்கப்படும். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மக்களுக்கு நல்ல பாதுகாப்பும் வழங்கப்படுது. டக்கு டக்குன்னு எதுவும் பிரச்சனை பண்றது இல்லை, ஏதாவது ஒண்ணுன்னா கத்தி எடுக்கிறது கிடையாது, எல்லாமே ஆர்ப்பாட்டம் போராட்டம் சொல்லி அந்த மாதிரி முறையிலேயே போறாங்க. வன்முறை கொஞ்சம் ஸ்டாப் ஆகுது. ஏன்னா முஸ்லீம் மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குது, அது நிறைய அரசியல் கட்சிகள் உருவாகுது, அதுக்கு எம்எல்ஏ கொடுக்குறாங்க, எம்பிஸ் கொடுக்குறாங்க, அங்கீகாரம் படப்படுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, சையத் அலி என்ன பண்றாங்க, கூட வந்தவங்க சரிமா இதுக்கப்புறம் ரவுடிசம்லாம் வேணாம், வன்முறை எல்லாம் வேண்டாம், ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம நல்லபடியா போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி பண்ணிக்கலாம்னு சொல்லி சரி கல்யாணமும் ஆகி போச்சு. 2004 ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க போலீஸ்காரங்க, ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க, இவர் திருந்திட்டு வராங்க, ஒரு கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. இவருக்கு பசங்க நாலு பசங்க இருக்கு, ஒரு பொம்பளை பிள்ளைங்க இருக்கு. சரி இதுக்கப்புறம் நம்ம எதுவும் பண்ணிக்க வேணாம் பண்றாரு, ரியல் எஸ்டேட் பக்கம் போறாரு. அதுக்கிடையில சில கட்சிகளையும் இருக்கிறார். இந்திய தேசிய லீக் கட்சியில பொருளாளர், தென்மண்டல அமைப்பு செயலராக இருக்கிறாரு. கொஞ்ச நாள் இருக்கிறாரு. அப்புறம் அவருக்கு கட்சியிலலாம் உடம்பு செட் ஆகல, உடம்பு சரியில்லாதனால அப்படியே வந்துடுறாரு வெளியே. அதுக்கு பின் பாத்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாம குடும்பத்தோடையும் தன் சமுதாய மக்களோடையும் நல்ல வழக்குகள் எல்லாம் எதுவும் வாங்காம அவர் உண்டு ஒரு வேலை உண்டு குடும்பம்னு சொல்லி வெறும் சமூக ரீதியான தொண்டுகள் மட்டும் செஞ்சுட்டு வர்றார். கரெக்டா 2017ஆம் ஆண்டு ரியல் எஸ்டேட் விஷயமா ரியல் எஸ்டேட் பிரச்சனையில அப்துல் காதர் என்பவர் மேலப்பாளையம் பகுதியில கொலை செய்யப்படுறாரு. அதுல இவரையும் சேர்க்கிறாங்க. உங்க வழக்கம் போலதான் இவர் உங்களுக்கு தெரியாம இருக்காது, நீங்க உங்களுக்கு தெரியாம இருக்காது, நீங்க சொல்லி தான் நடக்கும்னு சொல்லி இவரை சேர்க்கிறாங்க அப்துல் காதர் சாவுல இறப்புல. திருப்பி மறுபடியும் பாளையங்கோட்டை சிறைக்கு போறாங்க, குண்டாசு போடுறாங்க. குண்டாசை ஒரு 5 மாசம் கழிச்சு உடைக்கிறார். 2017 10 வருஷம் கழிச்சு எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தார். அடுத்தது 2024 மார்ச் மாசம் என்ன பண்றாரு, பெர்டின் ராயன் அப்படின்றவரு ஒரு ரியல் எஸ்டேட், இவர் வந்து ரியல் எஸ்டேட் தொழில் தான் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப என்ன பண்றாரு, இவர் பெட்டிஷன் மேல பெட்டிஷன் அடிக்கிறார். எப்படின்னா இவர் வந்து வேல்யூ டாக்குமெண்ட்ஸ்லாம் விற்கிறது கிடையாது, அதே மாதிரி கவர்மெண்ட்டுக்கு ஸ்டாம்ப் டியூட்டி எல்லாம் கட்டுறது கிடையாது, தப்பான கணக்கை காமிச்சு வேல்யூவேஷன் கம்மியா காமிச்சு இவர் கம்மியா கட்டுறாருன்னு சொல்லி ஏகப்பட்ட பெட்டிஷன் லோக்கல் இருக்கிற அட்வொகேட்டுங்களை வச்சு அனுப்பிச்சுனே இருக்காரு. இவரும் பல முறை கூப்பிட்டு பேசி பார்க்கறாரு, வேலைக்கு ஆகல. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா அவர் இவர்கிட்ட மிரட்டி பணம் கேட்கற அளவு ஆகி போச்சு. இந்த பிரிட்டின் ராயன் பணம் கொடு, எனக்கு என்ன பணம் கொடுத்து பிட்டிஷன் ஸ்டாப் பண்ணுவேன், நான் பணம்லாம் கொடுக்க முடியாது, நான் கவர்மெண்ட் கரெக்டாக தான் காசு கட்டிட்டு இருக்கேன், என் மேல என்ன தப்பு இருந்தால் சொன்னா மாத்திக்கிறேன்னு சொல்லி ஒரு வாக்குவாதம் ஓடுது. இது கரெக்டாக இப்படியே போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க பசங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, பாளையங்கோட்டையில வச்சு இவங்களை வெட்டிட்டாங்க. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மே மாசம் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி மறுபடியும் கைது செய்யப்படுறாரு இவரு. கொலை முயற்சி வழக்காகுது. சையத் அலி, திண்டுக்கல்லை சேர்ந்த ரவுடி கோச்சா சாகுல், அப்துல் அஜீஸ், ஹக்கின்னு, முசுமில்லு, நைனா முகமதுன்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து எல்லாரையும் ஹைகிரவுண்ட் போலீசார் கைது பண்ணி பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கிறாங்க. இதுல சையத் அலிக்கு மட்டும் குண்டாஸ் போடப்படுறது. 2 மாசம் கழிச்சு குண்டாஸை போர்டில் உடச்சிட்டு தற்போது வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்தாலும் இவருடைய நிலைமையை பார்த்துங்க, வெளியே வந்து திருந்தி வாழணும்னு நினைக்கிற குடும்பத்துக்காக வாழணும், நம்ம பொழப்புக்கு வச்சுக்கலாம், நம்ம ரியல் எஸ்டேட்டை வச்சு நம்ம நல்லபடியாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் நம்ம சமூக ரீதியாக போகலாம்னு சொல்லி சந்தோஷமா தான் வாழ்றாரு. ஆனால் என்றோ ஒரு நாள் கத்தி எடுத்தது இன்னைக்கு எப்படி சுத்திக்கிட்டே இருக்குன்னு பார்த்துங்க. காவல்துறையும் இவங்களை விட மாட்டாங்க. என்னதான் இவங்க அவங்க மதத்துக்காக போராடினாங்க, போராளினாலும் செய்தது எல்லாமே கொலை குற்றங்கள் தான். இதுல ஏதாவது ஒரு முக்கால்வாசி கேஸ்ல இருந்து வந்துட்டாரு, இப்ப திருந்தி வாழணும்னு நினைக்கிறார். ஆனா எப்படி குற்றங்கள் அவரை திருத்துதுன்னு பாருங்க, பின்னாடியே துரத்துதுன்னு பாருங்க. சாதாரண விஷயத்துக்கும் கத்தி எடுக்கிறது தோணுது. அவங்க கூட இருக்கிறவங்களும் பாத்தீங்கன்னா யாரும் சாதாரண ஆட்கள் கிடையாது, எல்லாம் ரவுடிங்க. எடுத்து டக்குன்னு கத்தி எடுத்து வெட்டிடுறாங்க. தயவு செய்து மதத்துக்காக இருந்தாலும் சரி, ஜாதிக்காக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டுக்காக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் ஒரு கத்தி எடுப்பது தவறு. இன்னைக்கு அதை உணர்ந்திருக்காரு. இன்னைக்கு உணர்ந்துட்டு எந்த பிரச்சனைக்கும் வேணாம் தான் ஒதுங்கி இருக்காரு. அப்பையும் பாருங்க, ஆதரவாளர்கள் போய் ஒருத்தர் வெட்டிக்கிறாங்க. இப்பையும் குண்டாஸ் போயிட்டு தான் வந்துக்கிறாரு. அதனால தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம். எப்படியாப்பட்ட ஜாம்பவங்கள்லாம் இவர் பார்த்து வந்துருப்பாருன்னு பாத்துங்க. சின்ன ரவுடியிலேருந்து பெரிய ரவுடியிலேருந்து பெரிய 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 தீவிரவாதிகள் அமைப்பில் உள்ளவங்களுக்குலாம் பழக்கம் வந்துட்டு இன்னைக்கு திருந்தி குடும்பத்துக்காக வாழணும்னு வாழ்றாரு. இதை வந்து நீங்க ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துங்க. நான் மதத்துக்காக போகிறேன், இஸ்லாமியத்துக்காக போகிறேன், இந்துஸுக்காக போறேன், RSSல இருக்கேன், நான் கிறிஸ்டியானிட்டிக்காக போறேன்னு சொல்லி தயவு செய்து குடும்பத்தை இழந்துடாதீங்க. பல வருடங்கள் ஜெயில சிறையில் அப்படியே தான் கிடக்கணும். இன்னும் RSS சேர்ந்தவர்களும் சரி, இதுவும் சரி, இஸ்லாமிய அமைப்புகள் சேர்ந்தவர்களும் சாதாரண சின்ன சின்ன குற்றங்கள், பாம்பு வச்சிருந்தாங்க, வெடிச்சாங்கன்னு சொல்லி 10 வருஷம் 20 வருஷம் உள்ளேயே ஜாமீன் கிடைக்காம இருக்காங்க. தண்டனை பெற்று அப்படியே லைஃப் போகுது. அதனால தயவு செய்து எதுக்கும் கத்தி எடுக்கிறது, பாம்பு போடுறதோ என்னைக்குமே இது வந்து லைஃபுக்கு நல்லா இருக்காது, லைஃப் போயிடும், எதையுமே சொல்யூஷன் கொண்டு வர முடியாது. தான் இதோட காணொலி போட்டிருக்கோம். இவர் மீது பார்த்தீங்கன்னா 8 கொலை வழக்கு, 3க்கும் மேற்பட்ட கொலை முயற்சி வழக்கு, 3 அடிதடி வழக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 16-17 வழக்கு இருக்கு. 4 முறைக்கு மேல தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்காரு. 3 முறை குண்டா சட்ட தடுப்பு சட்டத்துக்கு கீழ் கைது செய்யப்பட்டிருக்காரு. தயவு செய்து எந்த மதமாக இருந்தாலும் எந்த ஜாதியாக இருந்தாலும் கத்தி எடுத்தா எந்த சொல்யூஷன் கிடைக்காததுக்காக தான் இவரை பற்றி காணொலி போட்டிருக்கோம். இவ்வளவுதான் சையத் அலி என்ற முல்லான் பற்றி காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube channel subscribe பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.